பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான கறவை மாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
முத்தழகு, என்ன செய்யற அங்கிட்டு இம்புட்டு நேரமா?
இதோ வந்துட்டேன் செல்விக்கா.
ஏன் முத்தழகு, உள்ள போய் இந்த ஒரு பாத்திரம் கழுவியார இம்புட்டு நேரமா உனக்கு?
ஏன் செல்விக்கா, எதுக்கு இப்படி அவசரப்படுறீங்க? இந்தாங்க, இப்ப பாருங்க சுத்தமா இருக்கான்னு.
ஆ, இருக்கு இருக்கு. இத முதலைய சுத்தமா கழுவி வைக்கிறது.
ஏதோ அலுப்புல இருந்துட்டேன். ஆமா, பால் வாங்குற பாத்திரம் மட்டும் இம்புட்டு சுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதே அளவுக்கு நீங்க வாங்குற பாலும் சுத்தமா இருக்குமா?
என்ன முத்தழகு இப்படி கேட்டுப்புட்ட? நான் யாருக்கிட்ட பால் வாங்குறேன்னு தெரியுமில்ல? நம்ம மாணிக்க அண்ணன் கிட்ட. அவர் எப்பவுமே சுத்தத்தை கடைபிடிக்கிறவரு.
அதெல்லாம் தெரியும் தான் செல்விக்கா.
அவர் பண்ணைய நீ போய் பாத்திருக்கல்ல, அம்புட்டு சுத்தமாவும் சுகாதாரமாவும் வச்சிருப்பாரு.
பாத்திருக்கேன். நீங்க சொல்றது என்னமோ சரிதான். ஆனா நாம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நாம குடிக்கிற பாலும் ஆரோக்கியமா இருக்கணும். அந்த பால் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு அந்த பாலை கொடுக்கற கறவை மாடும் எந்த நோயும் இல்லாம ஆரோக்கியமானதா இருக்கணும். அதுக்கு வெறும் பண்ணைய சுத்தமா வச்சிருந்தா மட்டும் பத்தாது.
முத்தழகு, நீ என்ன சொல்ற?
ஆமா செல்விக்கா, கறவை மாட்டுக்கு நோய் வராம தடுக்கிறதும் இதுல அடங்கும்.
சரி புள்ள, நீ தான் சொல்ல, சுத்தமான பால் நமக்கு கிடைக்கணும்னா நாம என்னென்ன செய்யணும்னு?
அப்படி கேளுங்கக்கா. ஆனா நான் சொல்ல போறதில்ல.
வேற யாரு சொல்ல போறாங்க?
சுத்தமான பால் உற்பத்தியை பெருக்கும் வழிமுறைகள் பத்தி காஞ்சிபுரம் கால்நடை பல்கலைக்கழக உழவர் பயிற்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் கே பிரேமவள்ளி அவங்க தான் இப்ப தகவல்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
கறவை மாடு வளர்ப்போருக்கு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, பாலில் வந்து சுத்தமான முறையில் உற்பத்தி செய்யணும் அப்படின்றது ஒரு தலையாய கடமையாக இருக்குது. இப்போ அந்த சுத்தமான பால் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் தூசு இருக்காது, ஒரு மாசு இருக்கக்கூடாது, அந்த மாதிரி வேறு எந்த பொருளும் வந்து அதில் வந்து விழுந்துடக்கூடாது. அதுதான் நம்ம சுத்தமான பாலுன்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் அது மட்டும் கிடையாதுங்க. இதில் வந்து ஆரோக்கியமான கறவை மாடுகள்லேருந்து சுத்தமான முறையில் நம்ம பாலை கறக்கிறோம் இல்லைங்களா, அது மிக குறைந்த அளவே பால் வந்து நமக்கு வந்து இருந்தாலும் கூட அதுதான் நமக்கு வந்து சுத்தமான பால். அந்த மாதிரி பாலில் நம்ம சுத்தமான முறையில் நம்ம கறக்கப்பட்ட பாலில் இந்த நுண்ணுயிரிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த நுண்ணுயிரிகள் வந்து அதுவும் பாதிப்பு ஏற்படுத்தாத நுண்ணுயிரிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அது சுத்தமான பால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ மாடுகளிலிருந்து சுத்தமான முறையில் கறக்கப்பட்ட மிக குறைந்த அளவே நுண்ணுயிரிகளை கொண்ட பால் தான் சுத்தமான பால் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுத்தமான தரமான பால் உற்பத்திக்கு என்னென்ன விஷயங்கள் ஒரு கறவை மாட்டு பண்ணையாளர் மேற்கொள்ளணும் அப்படின்றத இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு சுகாதாரமான முறையில் உள்ள கறவை மாடுகள். கறவை மாடு நல்லா இருக்கணும், அதுக்கு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக அந்த கறவை மாடுகள் வந்து இருக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கணும்னா ரெண்டாவது பால் கறக்குறாங்க இல்லைங்களா, பால் கறவையாளர்கள் அவங்களுடைய உடல் நலன் அவங்களும் சுத்தமாக இருக்கணும் ரெண்டாவது. மூணாவது பார்த்தோன்னா பால் கறக்கக்கூடிய மெத்தட் முறை அதுவும் சுத்தமாக நமக்கு வந்து பண்ணணும், முழுமையாக நமக்கு வந்து இருக்கணும் அந்த பால் கறக்கும் முறை. அது நாலாவது நம்ம பார்க்க போகிறது இந்த பாலை நம்ம கறந்து எடுத்து வைக்கக்கூடிய அந்த பாத்திரங்கள், பால் பாத்திரங்கள், பால் உபகரணங்கள், பால் கறக்கக்கூடிய மெஷின், மில்கிங் மெஷின்ஸ் எல்லாம் வந்துருச்சு இல்லைங்களா இப்போது பால் கறக்கக்கூடிய இயந்திரங்கள் அதெல்லாம் வந்து அதனோட சுத்தமும் இதில் வந்து இருக்குங்க. அடுத்தது நம்ம சுற்றுப்புற சூழல், அந்த பண்ணை அமைஞ்சிருக்கக்கூடிய இடம், அந்த கொட்டகை அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல சுற்றுப்புற சூழலும் நமக்கு வந்து சுகாதாரமாக நமக்கு வந்து இருக்கணும். இப்போ முதல் முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய காரணி அப்படின்னு பார்க்கக்கூடியது இந்த கறவை மாடுகள். இந்த கறவை மாடுகளை நம்ம எப்படி சுகாதாரமான முறையில் நம்ம வந்து பராமரிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். கறவை மாடுகளை நோய் இல்லாமல், உதாரணத்துக்கு இந்த காச நோய், கன்றுவீச்சு நோய், அந்த மாதிரி நோய் பாதிப்பு இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது மடிவீக்க நோய்க்கு உரிய சிகிச்சை மேற்கொள்ள. மடிவீக்க நோய் வரவே கூடாது. ஒரு சுத்தமான பண்ணையில் மடிவீக்க நோய் வந்து வரவே வராதுங்க. சுத்தம் இல்லாத இடத்துல தான் நுண்கிருமிகளால் இந்த மடிவீக்க நோய் வருது. அதனால் பண்ணையை சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா இந்த மடிவீக்க நோய் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அதே போல் தகுந்த தடுப்பூசிகளை உரிய நேரத்தில் இந்த கறவை மாடுகளுக்கு நம்ம போடணும். எந்தெந்த தடுப்பூசி எப்போ போடணுன்றது வந்து ஒரு பண்ணையாளர் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அருகில் உள்ள கால்நடை மருத்துவர்களையோ இல்லை வந்து அந்தந்த உழவர் பயிற்சி மையத்திலேயோ பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையங்களை தொடர்பு கொண்டோ நீங்கள் வந்து அங்கே அளிக்கக்கூடிய பயிற்சிகளை நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகாதாரமான முறையில் மாடுகளை எப்படி வச்சிருக்கணுன்ற விஷயம் உங்களுக்கு வந்து தெரியும். அதே போல் இந்த பால் மடியை சுற்றியுள்ள ரோமங்கள் இருக்கும் இல்லைங்களா, முடி மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா சுத்தமாக வெட்டிட்டு அந்த இடத்த மிகவும் சுத்தமாக வச்சிருக்கிறது நம்மளோட கடமை. அடுத்தது பால் கறப்பதற்கு ஒரு 1 மணிலேருந்து ஒரு 2 மணி நேரத்திற்கு முன்னமே நம்ம மாடுகளை சுத்தமாக நம்ம வந்து கழுவி விட்டுற விடணும். சுத்தப்படுத்திடணும். மாடுகளை ஃபஸ்ட்டு கழுவணும், சுத்தப்படுத்தணும். தண்ணீரால் நல்லா குளிப்பாட்டி உலர்ந்த சுத்தமான துணிகளால் நல்ல மடியை வந்து சுத்தம் செய்ய வேணும். அதுக்கு பிறகு நோய்பட்ட மாடுகள் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அந்த மாடுகள்லேருந்து கறக்கக்கூடிய பாலை நம்ம குடிப்பதற்கோ இல்லை வந்து விற்பனைக்கோ நம்ம பயன்படுத்தவே கூடாது. எக்காரணத்தை கொண்டும் நோய்பட்ட மாடுகள்லேருந்து பாலை கறந்து நம்ம குடிப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது. நல்ல ஆரோக்கியமான மாடுகள்லேருந்து தான் நம்ம வந்து பால் வந்து கறந்து நம்ம குடிப்பதற்கு பயன்படுத்த வேண்டும். அடுத்தது வந்து பால் கறவையாளர்கள்னு நம்ம சொன்னோம். பால் கறவையாளர்கள் என்னென்ன வழிமுறைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ பால் கறக்கிறவங்க அவங்க ஃபஸ்ட்டு நோய் இல்லாமல், முக்கியமாக காச நோய் இல்லாமல் இருக்கணும். ரொம்ப ஆரோக்கியமாக அவங்களும் இருக்கணும். அவங்க உடல் நலனை அவங்க நல்லா பேணி காக்கணும். அடுத்தது கறவையாளர்கள் கை நகங்களை கட்டாயம் வெட்டியிருக்கணும். கை நகங்களை வெட்டியிருக்கணும். இந்த பால் கறக்கும் போது நகங்கள் வந்து சேதம், அந்த பால் காம்பு சேதம் ஆகிறதுக்கு நமக்கு வந்து புண்கள்லாம் ஏற்படுறதுக்கு வழி இருக்குது. அதனால் அவங்க நகங்களை நல்லா சுத்தமாக வெட்டியிருக்கணும். அதே போல் அவங்க தலைமுடியும் நம்ம நல்லா ஒட்டாக வெட்டியிருக்கணும். அந்த தலைமுடி கூட நம்ம கறக்கிற பாலில் விழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தலைமுடியை வெட்டி நல்லா சுத்தமாக அவங்க வந்து இருக்கணும். நல்லா குளிச்சுட்டு வரணும் இந்த பால் கறக்கும் போது. அண்ட் பால் கறக்கும் போது நமக்கு வந்து தும்புறது, இந்த இருமுறது, எச்சில் துப்புறது, இந்த புகை பழக்கம், புகை பிடிச்சிட்டு வந்து பால் கறக்கிறது, இல்லை இந்த புகையில அந்த குட்கா அந்த மாதிரி போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாம் எந்த இதுவும் பழக்கமும் இல்லாத ஆளுங்களா நமக்கு வந்து இருக்கணும். சுத்தமான ஆட்கள் வந்து தான் பாலை கறக்கணும். அப்புறம் பால் கறக்கிறதுக்கு முன்னாடி நல்ல கைகளை வந்து ஒரு சோப்புனால போட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு ஒரு துண்டோ ஒரு காட்டன் துணியோ வச்சு நல்லா கைகளை வந்து துடைத்திடணும். அதுக்கு பிறகு தான் பால் கறக்கிறதுக்கு மாட்டு பக்கத்திலே நம்ம கறவையாளர் போகணும். அடுத்தது கறவையாளர்கள் சுத்தமான உடைகளை வந்து அணிந்திருக்கணும். அவங்க உடைகளில் கூட நல்ல நிறைய கிருமிகள் வந்து இருக்கும். அதனால் வந்து சுத்தமான உடைகளை அணிந்து தான் அவங்க வந்து மாடு பக்கத்தில் போயிட்டு நமக்கு வந்து மாட்டில் இருக்கக்கூடிய பாலை கறக்கணும். அதுக்கப்புறம் பால் கறக்கக்கூடிய முறைகள் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். இது எப்படி பண்ணுறது, ஒரு சுகாதாரமான பால் உற்பத்திக்கு இந்த பால் கறக்கும் முறை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத இப்போ பார்ப்போம். இப்போ 5 விரல்களை பயன்படுத்தி தான் அந்த பால் வந்து நம்ம வந்து கறக்கணும். சும்மா ஒரு விரல் 2 விரல் அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் 5 விரலையும் சேர்த்து ஒன்றா சேர்த்து பால் காம்பில் வச்சு பாலை சுத்தமாக வந்து பாலை வந்து எடுக்கணும், கறக்கணும். பால் கறக்கும்போது கடைசி வரை, அதாவது முழுமையாக பால் வந்து கறக்கணும். கொஞ்சம் கூட பாலை வந்து விட்டுறக்கூடாது. மடியில் வந்து கொஞ்சம் கூட பால் இருக்கக்கூடாது. முழுமையாக நம்ம வந்து பாலை கறக்கணும். அவ்வாறு செய்யாத போது மடியில் தங்கில நமக்கு வந்து எஞ்சியுள்ள பால் மூலமாக கூட மடிநோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் மடிநோய் ஏற்பட நுண்கிருமி தான் காரணம் அப்படின்றல, நம்ம செய்யக்கூடிய தவறுகளும் கூட சில சமயம் மடிநோய் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அதனால் நம்ம பால் கறக்கிறவங்க சுத்தமாக பால் கறக்கணும், முழுமையாக பால் கறக்கணும். கொஞ்சம் கூட அந்த மடியில் பால் இல்லாதவாறு நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது பால் கறக்கும்போது முதலில் வரும் அந்த கொஞ்சமான பால், அந்த பாலை என்ன பண்ணணும்னா கீழே விட்டுடணும். விட்டுட்டு இதில் நுண்கிருமிகள் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஃபஸ்ட்டு வர்ற பாலில், முதல்ல வர்ற பாலில் வந்து நமக்கு வந்து அதை நம்ம உண்பதற்கு நமக்கு உகந்ததாக எடுத்துக்கக்கூடாது. அந்த முதல்ல வரக்கூடிய பாலில் கொழுப்பு சத்து வந்து ரொம்பவும் குறைவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப குறைவாகவும் இருக்கும், நுண்கிருமிகளும் அதிகமாக இருக்கும். அதனால் இது நமக்கு தேவையில்லாத பால் அது. அதனால் கொஞ்சம் விட்டுடணும். இதெல்லாம் வேஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து விரயமாக்குறோம். பால் வந்து இது இருந்தால் வந்து ஒரு 10 ml 20 ml நமக்கு வந்து விரயமாகுதுன்னு பண்ணையாளர்கள் வந்து நினைக்கக்கூடாது. சுத்தமாக பாலை வந்து கறக்கணும். பொதுவாக நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இளம் சூடான நீரை கொண்டு தான் நல்ல மடியை கழுவிட்டு நல்ல சுத்தமான துணியால், ஒரு காட்டன் துணி, பருத்தி துணியினால் நம்ம அதை அந்த மடியை வந்து சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கு பிறகு தான் பாலை கறக்க நம்ம போகணும். இப்போ கட்டை விரலை வச்சு நம்ம மடித்து பால் கறக்கிறது கூடவே கூடாது. சில பண்ணையாளர்கள் இந்த தவறை செய்கிறாங்க. கட்டை விரலை மட்டும் மடிச்சுட்டு பாலை கறக்கிறாங்க. அது நமக்கு சரியான முறை கிடையாது. முழு விரல்களை உபயோகித்து சரியான முறையில் நம்ம வந்து பால் கறக்க வேண்டும். அதே போல் அடுத்தது காரணி நம்ம பார்த்தோம்னா, பால் பாத்திரங்கள், பால் இயந்திரங்கள், பாலுக்கான உபகரணங்கள், இவற்றை நம்ம எப்படி பராமரிக்கணும், எப்படி நம்ம பார்த்துக்கணும் அப்படின்றத ஒரு பண்ணையாளர் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம பால் கறந்த உடனே அந்த பாலை வடிகட்டணும். நல்லா சுத்தமான வடிகட்டி வச்சு நம்ம வந்து பாலை வடிகட்டணும். குறுகலான வாயுடைய பாத்திரங்களை நம்ம உபயோகித்தோம்னா பால் அசுத்தமடைவதை நம்ம தவிர்க்க முடியும். அதனால தான் இப்போது அண்டா மாதிரியோ இல்லை பெரிய வாயன்ற பாத்திரத்தில் பாலில் நம்ம வந்து கறக்கக்கூடாது. நீங்கள் பால் கறக்கக்கூடிய அந்த பால் கேன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய ஒரு உபகரணம் இருக்கு இல்லையா, பால் பாத்திரம். அதில் தான் நம்ம வந்து அதில் வந்து அடிப்பகுதி அகலமாகவும் மேல் பகுதி வாய் வந்து குறுகலாகவும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பால் கேன்களை நீங்கள் பால் கறந்து எடுத்து வைக்கிறதுக்கு நீங்கள் உபயோகப்படுத்தலாம். பால் பாத்திரங்கள் நெளிந்து இருந்ததுன்னா அதனுடைய இடுக்கில் நுண்கிருமிகள், அது மட்டும் இல்லாமல் பாலும் போய் நமக்கு வந்து ஒட்டிக்கும். அதனால் சரிவர நமக்கு சுத்தம் செய்ய முடியாது. அதனால தான் இந்த பால் கேன் மாதிரி இருக்கிற அந்த பாத்திரத்திலேயே நம்ம வந்து பால் கறக்கணும் அப்படின்றத நம்ம வலியுறுத்துகிறோம். அடுத்தது நல்ல சுத்தமான தண்ணீரை கொண்டு பாத்திரங்களை கழுவி சுத்தம் செஞ்சு சூரிய வெளிச்சத்தில் கொஞ்ச நேரமாவது வச்சுருக்கணும். அப்போ தான் அந்த கிருமிகள் வந்து முழுமையாக நமக்கு வந்து அழிக்கப்பட்டு அந்த பாத்திரம் மிக சுத்தமாக நமக்கு கிடைக்கும். அதே போல் தகுந்த சோப்பு கரைசலை கொண்டு சுத்தம் செய்து நன்கு உலர்த்த வேண்டும். நம்ம வந்து தண்ணியில் மட்டும் நம்ம வந்து அந்த பால் கேனை வந்து கழுவிட்டு வச்சுட்டுறது சரியான முறையில். தகுந்த சோப்பு கரைசலை கொண்டு கூட நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் வச்சு நல்லா சூரிய வெளியில் கூட ஒளியில் கூட நம்ம வச்சு நம்ம இந்த பாத்திரங்களை நம்ம வந்து சுத்தம் செஞ்சுக்கலாம். அதிக எண்ணிக்கையிலான பாத்திரங்களை நம்ம எப்பவுமே பால் கறக்கும் போது பயன்படுத்தக்கூடாது. நம்ம எப்பவுமே எதுக்கு தேவை, எவ்வளோ பால் வரும்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த பாத்திரத்தை மட்டுமே நீங்கள் பயன்படுத்தி இந்த பாலை கறந்து சேமிக்கலாம். அதே போல் பால் பாத்திரங்களை சரிவர சுத்தம் நமக்கு வந்து செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கு அடுத்த காரணி அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா சுற்றுச்சூழல். இந்த சுற்றுச்சூழல்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு கொட்டாயை சுற்றி இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலை. இது வந்து மாட்டு கொட்டாயை எப்போதும் சுத்தமாக நமக்கு வந்து வச்சுருக்கணும். அந்த சுத்தமாக வச்சுருக்கிறது மட்டும் இல்லாமல் மாட்டு கொட்டாயிலும் சரி, அதை சுற்றியுள்ள இடத்துலையும் சரி தண்ணி வந்து தேங்காமல் இருக்கணும். தண்ணி சேர்ந்துச்சுனாவே ஈ தொல்லை, கொசு தொல்லை இது மாதிரிலாம் இருக்கிறதுனால இந்த ஈக்கள் கொசுக்கள் மூலமாக பலவிதமான நோய்கள் வந்து இந்த கறவை மாடுகளுக்கு வருது. அதை தடுக்க முடியணும். ஆக நமக்கு வந்து மாட்டு கொட்டாயை சுத்தமாக நம்ம வச்சுருக்கிறது, தண்ணி இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் சாணம் மற்றும் சிறுநீரை அவ்வப்போது நம்ம வந்து கழுவி அந்த மாட்டு கொட்டகையை வந்து சுத்தமாக நம்ம வந்து வச்சுருக்கணும். பால் கறக்கும் நேரத்தில் இந்த இடத்தை சுத்தம் செய்கிறது அப்படின்றது நம்ம பண்ணக்கூடாது. பால் கறக்கிறதுக்கு முன்னாடியே பால் மாட்டையும் சுத்தமாக வச்சுருக்கணும், பால் கறக்கிறவரும் சுத்தமாக இருக்கணும், அந்த பாலுக்கு கூடிய அந்த பண்ணையும் அந்த கொட்டகையும் நமக்கு வந்து சுத்தமாக நமக்கு வந்து வச்சுருக்கணும். அதே போல் கொட்டகை மற்றும் சுற்றுப்புறத்தை சுத்தமாக நம்ம வந்து வச்சுருந்தாதான் சுகாதாரமான முறையில் சுத்தமான பால் உற்பத்தியை ஒரு பண்ணையாளர் நமக்கு வந்து மேற்கொள்ள முடியும். அதே போல் பாலை கறந்த உடனே உடனடியாக 5 டிகிரி சென்டிகிரேட்டுக்கு அதை வந்து பாலை குளிர்விக்க வேணும். இல்லை 3 முதல் 5 மணி நேரத்திற்குள்ள பாலை நம்ம வந்து என்ன பண்ணலாம், பதப்படுத்தி விட வேணும். அதிகமாக உள்ள பாலை பால் பொருளாக கூட நம்ம தயாரிச்சுக்கலாம். அதே போல் இதர உக்திகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தரமான மற்றும் அதிக அளவு பால் கிடைக்கக்கூடிய நல்ல சுரப்பு வந்து இருந்தாதான் நமக்கு வந்து அந்த மாட்டிலேருந்து நல்ல தரமான பால் வந்து கிடைக்கும். நல்ல சுரப்புக்கு கன்றை ஊட்டி விடுதல் மிக மிக நமக்கு வந்து அவசியமாக நமக்கு வந்து இருக்கு. அப்புறம் தரமான பால் உற்பத்தி செய்பவர்களுக்கு நல்ல விலை வந்து அரசாங்கமும் சரி மற்ற நிறுவனங்களும் சரி கொடுப்பது அப்படின்றது வந்து நியாயமான கோரிக்கையும் கூட. தரமான பாலின் நன்மைகள் வந்து நம்ம வந்து இன்னும் கூட கிராம மக்களிடையே ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்துறது அப்படின்றது மிகவும் அவசியமாக நமக்கு வந்து இருக்குது. ஆக இந்த பால் உங்கள் உபரியாக நீங்கள் வந்து பால் உற்பத்தி இருக்குது அப்படின்னும் போது இந்த பண்ணையாளர்கள் என்ன பண்ணலான்னா பால் பொருட்களை நமக்கு வந்து தயாரிக்கலாம். என்னென்ன பால் பொருட்களை தயாரிப்பீங்க நீங்கள்? வீட்டில் ஒரு சின்ன ஒரு பண்ணையாளர் வந்து என்ன பண்ணலாம், தயிர் பண்ணிக்கலாம், இல்லை மோர் பண்ணிக்கலாம், இல்லை வந்து வெண்ணெய் எடுக்கலாம், இல்லை நெய் வந்து நமக்கு வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதே போல் இது வந்து கொஞ்சம் இருந்ததுன்னா கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க நம்ம பால்கோவா இல்லை பன்னீர் அந்த மாதிரி பொருட்களை நம்ம வந்து போகலாம். இதில் நிறைய இருக்குது. பால் பவுடர் கூட நம்ம வந்து பண்ணலாம். அதுக்கெல்லாம் கொஞ்சம் மிஷினரிஸ், கொஞ்சம் வந்து இயந்திரங்களும் சரி, நேரமும் சரி, ஆட்கள் வசதி, இடவசதி, பண வசதி இதெல்லாமே அதிகமாக தேவைப்படுது. அந்த மாதிரி பால் பொருட்கள் வந்து தயாரிக்கிறதுக்கு. மீதி சின்ன பண்ணையாளர்கள் அவங்க வீட்டிலே செய்யக்கூடிய பால் பொருட்களை நம்ம வந்து தரமாக நம்ம வந்து பண்ணி அது மூலமாகவும் நம்ம வந்து நிறைய லாபத்தை நம்ம வந்து அடையலாம். ஆக இந்த பால் மற்றும் பால் பொருட்களில் வந்து ஊட்டச்சத்து மிகுந்த ஒரு உணவாக நமக்கு வந்து இருக்குது. மற்றும் ஆரோக்கியமான உணவும் கூட இது. இதில் வந்து இயற்கையான ஊட்டச்சத்துக்களான நம்ம கால்சியம் இருக்குது, பொட்டாசியம், புரதம், கொஞ்சம் கொழுப்பு சத்து இவை எல்லாமே நமக்கு வந்து இருக்கிறதுனால இதில் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே பாலை வந்து கொடுக்கலாம். நம்ம வந்து நன்கு காய்ச்சிய பாலை நம்ம வந்து கொடுக்கணும். இந்த பால் குடித்தா பலவிதமான நன்மைகள் இருக்குது. நமக்கு நல்ல ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கிது. நம்ம குழந்தைகள் வளருவதற்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் விலை மலிவான விலையில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான பொருள் இந்த வந்து பால். இந்த பாலை குடிக்கிறதுனால இந்த சரும பளபளப்பு, உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். அதிகப்படியான கால்சிய சத்து இருக்கிறதுனால நல்ல எலும்பு வளர்ச்சிக்கு, சொல்லப்போனால் நமக்கு வந்து இந்த குழந்தைகளுக்கு இந்த வளர்ச்சி வீதத்தை நம்ம வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த பால் வந்து ஒரு உன்னதமான பொருளாக நமக்கு வந்து இருக்குது.
என்ன செல்விக்கா, சுத்தமான பால் உற்பத்தியை பெருக்கும் வழிமுறைகள் பத்தி காஞ்சிபுரம் கால்நடை பல்கலைக்கழக உழவர் பயிற்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் கே பிரேமவள்ளி அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
கேட்ட முத்தழகு, கேட்டுக்கிட்டேன். தகவல்களை அருமையா சொன்னாங்களே.
பால் கறக்கறதுக்கு முன்னாடி நாம என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும், பால் கறந்ததுக்கு அப்புறம் என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும், இத பத்தி தெள்ள தெளிவா எடுத்து சொல்லிவிட்டாங்க.
ஆமா, கறவை மாட்டை நாம ஆரோக்கியமா பாத்துக்கிட்டாதான் அது நமக்கு சுத்தமான தரமான பாலை தரும்.
அதோட நோய் வராம தடுக்க தடுப்பூசி போடுறது பத்தியும் பண்ணையாளர்கள் மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகள் பத்தியும் புரியும்படி விளக்கிவிட்டாங்க.
ஆமா முத்தழகு, சரியாத்தான் சொல்லுற. இந்த விவரங்களை மாணிக்க அண்ணனுக்கு தெரியப்படுத்தணும். அவருக்கு இது உதவியா இருக்கும்ல.
அக்கா, அவருக்கு ஆயுசு 100. அங்க பாருங்க, வாசல்ல பெல் அடிக்கிற சத்தம் கேக்குது. மாணிக்கண்ண பால் எடுத்துட்டு வந்துட்டாரு போல.
அட ஆமா முத்தழகு, சீக்கிரம் அந்த பாத்திரத்தை கொண்டா, நான் போய் பாலை வாங்கிட்டு அண்ணனுக்கு இங்க கேட்ட விவரத்தை எடுத்து சொல்லிட்டு வரேன்.
வீரியரக புல்லை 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 விதவிதமா இருக்கும் இருக்கும் புல்லை உழுதுழுது வெத வெதச்சு உரம் போட்டு நீர் பாய்ச்சு.
தழ தழ தழன்னு வளர்ந்து தழைஞ்சு பூக்கும் பருவத்தில தினம் தினமும் அறுத்து போட்டா திருப்தியாக பால் கறக்கும், திருப்தியாக பால் கறக்கும். அரி அரியா அறுத்தறுத்து அப்படியே அள்ளி போட்டா தழைய மட்டும் கொறிச்சு திங்கும், தண்டையெல்லாம் கழிச்சு விடும். சிந்தாம சிதறாம மாடு திங்க வேணும் என்ன காலையில மாலையில கடும்பகல் வேலையில பச்சை புள்ள பகத்து போடு பசியடங்க தீனி போட மிச்ச மீதி வைக்கும்படி தொட்டி நிறைய தீனி போடு. வேற கடை நீளத்துக்கு வெட்டி வெட்டி துண்டு துண்ட சிறு சிறு நறுக்கி போட்ட சிந்தாமதான் மாடு திங்கும், மாடு திங்கும். கொழுப்பற்ற திடப்பொருளும் கூடுதலா பாலில் வரும், பால் மதிப்பும் அதிகரிக்கும், உங்க பண வரவும் அதிகரிக்கும். பால் மதிப்பும் அதிகரிக்கும், உங்க பண வரவும் அதிகரிக்கும். பால் மதிப்பும் அதிகரிக்கும், உங்க பண வரவும் அதிகரிக்கும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
ஆமணக்கு உற்பத்தி செய்யும் நாடுகளில் இந்தியா பரப்பளவிலும் உற்பத்தியிலும் முதலிடத்தில் உள்ளது. ஆமணக்கு சாகுபடியில் உலக பரப்பளவில் 60% உலக உற்பத்தியில் 80% இந்தியா உள்ளது. இந்தியாவில் சுமார் 8 லட்சம் ஹெக்டேரிலும் தமிழ்நாட்டில் சுமார் 14,000 ஹெக்டேரிலும் ஆமணக்கு பயிரிடப்பட்டு வருகிறது. ஆமணக்கில் 50% எண்ணெய் சத்து இருப்பதால் மிக முக்கிய எண்ணெய் வித்து பயிராக ஆமணக்கு கருதப்படுகின்றது. இதிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் 200க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படுகின்றது. உலக எண்ணெய் தேவையில் 80% ஆமணக்கு எண்ணெய் தேவையை இந்தியா பூர்த்தி செய்வதோடு ஏற்றுமதி மூலம் வருமானம் ஈட்டுகின்றது. ஆமணக்கு சாகுபடி மூலம் விவசாயிகள் நல்ல லாபம் ஈட்டலாம். இந்திய அளவில் ஆமணக்கு சாகுபடியில் தமிழகம் ஒரு முக்கிய இடத்தை வகிக்கின்றது. இந்தியாவில் வீரிய ஒட்டு ஆமணக்கு ரகம் உருவாவதற்கு முன்பே தமிழக விவசாயிகள் நாட்டு ரகங்களை கலப்பு பயிராகவும் ஊடு பயிராகவும் பயிரிட்டு வந்துள்ளனர். ஆமணக்கில் வீரிய ஒட்டு ரகம் உருவான பின்பு விளைச்சல் திறன் பன்மடங்கு அதிகரித்துள்ளது. விவசாயிகளிடையே வீரிய ஒட்டு ஆமணக்கு பிரபலமாகி வருகின்றது. YRCH 1, YRCH 2 போன்ற வீரிய ஒட்டு ரகங்களை மானாவாரியிலும் இறவையிலும் தனி பயிராக பயிர் செய்யும் போது அதிக விளைச்சல் கிடைக்கின்றது. அவ்வாறு அதிக விளைச்சல் பெற்றிட தரமான வீரிய ஒட்டு ஆமணக்கு விதைகள் அவசியமாகின்றது. தமிழகத்தில் தரமான வீரிய ஒட்டு ஆமணக்கு விதைகளுக்கு நல்ல வரவேற்பும் சந்தை வாய்ப்பும் உள்ளது. சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூரில் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ளது. இந்த ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து YRCH 1, YRCH 2 ஆகிய வீரிய ஒட்டு ரகங்கள் மற்றும் YTP1 என்ற பல்லாண்டு ரகமும் வெளியிடப்பட்டுள்ளது. ஆமணக்கு மானாவாரிக்கும் பாசன நீர் பற்றாக்குறை உள்ள பகுதிகளுக்கும் மிகவும் ஏற்றதாகும். வீரிய ஒட்டு ஆமணக்கு YRCH1 சிறப்பியல்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். மானாவாரியில் சராசரி விளைச்சல் திறன் ஒரு ஹெக்டேருக்கு 1860 கிலோ ஆகும். எண்ணெய் சத்து 49%. குறுகிய கால வீரிய ஒட்டு ரகம். அதிக கிளைப்பு, நடுத்தர உயரம், அதிக விளைச்சல் திறன் கொண்டது. காய்குலைகளில் பெண் பூக்களின் அளவு 95% மேல். செடிகள் சாயாத மற்றும் காய்கள் வெடிக்காத தன்மை கொண்டது. அதிக உரமேற்கும் திறன் கொண்டது. குறைவான வயது உடையதால் மானாவாரிக்கும் பாசன நீர் பற்றாக்குறையுள்ள பகுதிகளுக்கும் மிகவும் ஏற்றது. குறுகிய கால இடைவெளியில் அதிக குலைகள் தோன்றும். செடியின் உயரமும் கிளைகளின் நீளமும் குறைவாக உள்ளதால் ஊடுபயிர் சாகுபடிக்கு ஏற்றது. குறைவான வயதுடைய காரணத்தால் தமிழ்நாட்டில் ஆடிப்பட்டத்தில் சாகுபடி செய்யும் போது காயழுகல் நோய் தாக்குதல் குறைவாக உள்ளது. குறைவான பச்சை தத்து பூச்சி மற்றும் வெள்ளை ஈ தாக்குதல் காய்ப்புழுவுக்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டது. வீரிய ஒட்டு ஆமணக்கு YRCH2 சிறப்பியல்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். இது 180 நாள் வயது உடையது. இதன் பருவம் வைகாசி பட்டம், ஆடி பட்டம், கார்த்திகை பட்டம். ஒரு ஹெக்டேருக்கு 2089 கிலோ விளைச்சல் தரக்கூடியது. இந்த வீரிய ஒட்டு ரகம் சிவப்பு நிற தண்டினை உடையது. 3 அடுக்கு சாம்பல் பூச்சி கொண்டது. சாயாத செடிகள், வெடிக்காத காய்கள் கொண்டது. அடிப்பாகத்திலிருந்தே அதிகமாக கிளைக்கும் தன்மை கொண்டது. வாடல் நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொண்டது. காவடி புழு, புரோட்டீனியா புழு, பச்சை தத்து பூச்சி மற்றும் காய்ப்புழுவின் தாக்குதலை தாங்கி வளரக்கூடியது. அடுத்ததாக ஆமணக்கு YTP1 ரகத்தின் சிறப்பியல்புகளை தெரிந்து கொள்வோம். இதன் முதல் குலை 115 முதல் 120 நாட்களில் அறுவடை செய்யலாம். இதன் பருவம் வைகாசி பட்டம், ஆடி பட்டம், கார்த்திகை பட்டம். ஒரு ஹெக்டேருக்கு 1456 கிலோ விளைச்சல் கொண்டது. இந்த வீரிய ஓட்டு ரகம் சிவப்பு நிற தண்டினை உடையது. 3 அடுக்கு சாம்பல் பூச்சி கொண்டது. சாயாத செடிகள், வெடிக்காத காய்களை கொண்டது. அடிப்பாகத்திலிருந்து அதிகமாக கிளைக்கும் தன்மை கொண்டது. வாடல் நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொண்டது. காவடி புழு, புரோட்டீனியா புழு மற்றும் காய்ப்புழுவின் தாக்குதலை தாங்கி வளரக்கூடியது. காய்குலைகளில் பெண் பூக்களின் அளவு 95% மேல் உள்ளது. 100 விதைகளின் எடை 45 கிராம். இதன் சாகுபடி குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். நல்ல ஆழமான வடிகால் வசதியுடன் கூடிய கார அமிலத்தன்மையற்ற வண்டல் மற்றும் செம்மண் நிலங்கள் மிகவும் உகந்தது. வெப்பநிலை 20 டிகிரி செல்சியஸ் முதல் 32 டிகிரி செல்சியஸ் வரை நல்ல பலன் தரக்கூடியது.
வெப்பநிலை அதிகமானால் ஆண் பூக்கள் அதிகம் தோன்றி விளைச்சல் குறையும். மழையின் அளவு வருடத்திற்கு 750 மில்லிமீட்டர் பரவலாக காணப்பட்டால் மிக சிறந்தது. நீர் தேங்கி நிற்கும் நிலத்தில் பயிர் செய்வதை தவிர்க்க வேண்டும். விதை நேர்த்தி பற்றி தெரிந்து கொள்வோம். 1 கிலோ விதைக்கு கார்பன்டாசிம் 2 கிராம் கலந்து 24 மணி நேரம் கழித்து விதைக்கவும். ட்ரைகோடெர்மா விரிடி எதிர் உயிர் பூசணம் 1 கிலோ விதைக்கு 4 கிராம் வீதம் கலந்து விதை நேர்த்தி செய்தல் வேண்டும். விதையினை 10 மணி நேரம் தண்ணீரில் ஊற வைத்து விதைத்தால் முளைப்பு திறன் அதிகரிக்கும். குத்துக்கு ஒரு விதை விதைக்க வேண்டும். 10 முதல் 15வது நாள் 2 விதை முளைத்த இடத்தில் ஒன்றை களைத்து விடவும். முளைக்காத இடத்தில் மீண்டும் விதைத்து பயிர் எண்ணிக்கையை பராமரிக்கவும். களை நிர்வாகம் பற்றி தெரிந்து கொள்வோம். விதைத்த 3 முதல் 5 நாட்களுக்குள் ஃப்ளூக்ளோரலின் 800 மில்லி ஒரு ஏக்கருக்கு அல்லது பெண்டிமெத்தலின் ஒரு ஏக்கருக்கு 1300 மில்லி தெளித்து களைகளை கட்டுப்படுத்தலாம். விதைத்த 20 மற்றும் 40வது நாள் கைகளை எடுக்கவும். பயிர் பாதுகாப்பு பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக பூச்சி நிர்வாகம். ஆமணக்கில் இலைப்புழுக்கள், சாறு உறிஞ்சும் பூச்சிகள் மற்றும் காய்ப்புழுக்களினால் அதிக சேதம் ஏற்படுகின்றது. இலை புழுக்கள், அதாவது காவடி புழு மற்றும் புரோட்டீனியா புழுக்களின் தாக்குதல் ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் மாதங்களில் அதிகமாக இருக்கும். இளஞ்செடியை முற்றிலுமாக தின்று அழிக்கின்றன. காவடி புழுக்கள் இலை திசுக்களை கொறித்து உண்டு ஓட்டையிட்டு பின் முற்றிலுமாக இலையின் நரம்பு பகுதியை மட்டும் விட்டுவிட்டு உண்ணுகின்றன. புரோட்டீனியா புழுக்களின் இளநிலை புழுக்கள் இலைகளின் அடியில் குவியல் குவியலாக இருந்து இலையை சல்லடை போல் அரிக்கும். வளர்ந்த புழுக்கள் இலையை முற்றிலுமாக உண்ணுகின்றன. இதை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். புரோட்டீனியா புழுக்களை அரிக்கப்பட்ட இலைகளோடு சேகரித்து அழிக்க வேண்டும். இளம் புழுக்களை கட்டுப்படுத்த வேப்பங்கொட்டை பருப்பு சாறு 5% அல்லது வேப்ப எண்ணெய் 3% கரைசலை ஒட்டும் திரவத்துடன் கலந்து தெளிக்கவும். அடுத்ததாக காய் துளைப்பான். காய்ப்புழுக்கள் ஆமணக்கு பயிரை பூக்கும் தருணத்திலிருந்து தாக்கி பூக்களையும் காய்களையும் நூலாம்படை கொண்டு பின்னியிருக்கும். புழுக்கள் இளம் காய்களில் உட்சென்று விதைகளை தின்று விடுவதால் காய்கள் சுருங்கி காணப்படும். இப்புழுக்களின் தாக்குதலால் 80% காய்கொத்துகள் சேதமடைகின்றன. இதனை கட்டுப்படுத்த பூ பிடிக்கும் தருணத்தில் வேப்பங்கொட்டை பருப்பு சாறு 5% அல்லது வேப்ப எண்ணெய் 3% 15 நாட்கள் இடைவெளியில் இருமுறை தெளித்து தாக்குதலை தவிர்க்கலாம். நோய் கட்டுப்பாட்டு முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். காயழுகல் நோய். ஆமணக்கில் இந்த நோய் தாக்குதல் காரணமாக 80% வரை விளைச்சலில் இழப்பு ஏற்படுகின்றது. இந்நோய் முக்கியமாக குலைகளை தாக்கி பெருஞ்சேதத்தை ஏற்படுத்துகின்றது. குலைகளில் காய்கள் உருவாகும் நிலையில் தொடர்ந்து மழை இருந்தால் நோய் தாக்குதல் தீவிரமடையும். பாதிக்கப்பட்ட காய்களை சுற்றி பூஞ்சானம் தூள் படர்ந்தாற் போல் காணப்படும். காய்களில் விதைகள் பொக்காக காணப்படும். இதனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். பரவலான இடைவெளியில் கடைபிடிக்க வேண்டும்.
பாதிக்கப்பட்ட குலைகளை அப்புறப்படுத்தி எரித்துவிட வேண்டும். இழந்த விளைச்சலை ஈடுகட்ட ஏக்கருக்கு 20 கிலோ யூரியா மற்றும் 12.5 கிலோ பொட்டாஷ் உரங்களை செடிகளை சுற்றி இடவும். நோய் வருவதற்கு முன் மழைக்காலங்களில் கார்பன்டாசிம் 1 லிட்டர் நீரில் 2 கிராம் வீதம் கலந்து தெளிக்கவும். 15 நாட்கள் இடைவெளியில் மீண்டும் இருமுறை தெளிக்கவும். விதைத்த 90ஆம் நாள் முதல் 120வது நாள் மற்றும் 150 முதல் 160வது நாட்களில் காய்குலைகளை அறுவடை செய்யலாம். காய்களை சூரிய ஒளியில் உலர்த்தி பின் காய் உடைப்பான் கருவி கொண்டு உடைத்த பருப்புகளை சேகரிக்கலாம். தற்பொழுது ஆமணக்கு மிகவும் லாபகரமான ஒரு பயிராக உருவாகியுள்ளது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.